Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். மூலம் அப்படின்னாலே நீங்கள் கேது பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி பார்க்குற போது கேது பகவான் கோச்சாரத்தில் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இது நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். அடுத்தபடியாக நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கலாம், நட்சத்திர பலன் பார்க்குறோம். இதுவரைக்கும் மேசராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி புதன்கிழமை மத்தியானம் சுமார் ஒரு மணி அளவில் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். இடையில பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ப நாலாம் தேதி ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் சுமார் நாலு மாதங்கள் ரிஷபராசியில் வக்ரம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அங்கே பார்த்தீங்கன்னா இவர் வந்து பெயர்ச்சி ஆகிறது. இப்போ சுக்கிரன் வீட்டுக்கு வர்றார். அங்கே கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரங்களின் வழியாக அவர் சஞ்சாரம் பண்ணுறார். இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அவர் என்ன பலன்களை செய்வார் அப்படிங்கிற பொது பலன்களை சுருக்கமாக பார்க்குறோம். எப்பவுமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வெற்றி வேணும். வெற்றி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த வெற்றியை இப்போ உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். ஆக வெற்றியை பொறுத்த வரைக்கும் எதிலெல்லாம் நீங்கள் வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதந்த காரியங்கள் அத்தனையும் ஜெயம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஆக உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் என்பது நல்லா இருக்குது. சும்மா நீங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கையில் பணம், மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. லிக்விட் கேஷ், பேங்க் பேலன்ஸ் இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறவங்களுக்கு, பெரிய லெவலில் நகை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அது எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்பு, ஒரு பொருளாதார சூழ்நிலைகள் உங்களுக்கு பெரிய லெவலில் உருவாகும். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை. மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வேலை இல்லைங்கிற சூழ்நிலையே இல்லை.
ஏதாவது ஒரு ஜாப், ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு நல்லாவே இருக்குது. வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானங்கள், சம்பாத்தியங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எந்த சர்வீஸில் இருக்கிறதாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், இல்லை ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், அல்லது எம்என்சியில் இருக்கிறேன், அல்லது எனி பெரிய ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சர்வீஸில், உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய கரியரில், ஜாபில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஸோ இது வரைக்கும் நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த நிலைமைகள் மாறி உங்களுக்கு வேலையெல்லாம் நல்ல ரெக்கக்னைஸ் கிடைக்கும். யாரெல்லாம் ஜாபில் லெஸ்ஸாக இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் வேலை கண்டிப்பாக உண்டு. நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அல்லது வெளியேற்றப்பட்டுட்டேன், எனக்கு நான் வேலை தேடிட்டு இருக்கேன், நான் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை உண்டு. வேலை வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கும். இல்லை எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் நான் வேறு வேலை தேட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ யாரெல்லாம் வேலையின் மூலமாக பெரிய லெவலில் ப்ரொமோஷனையோ இன்க்ரிமெண்ட்டையோ வேறு பனிப்ப மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கான சோர்சஸ் இந்த குரு பெயர்ச்சியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஏதாவது கடன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம், கேட்கலாம், கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கலாம் அந்த காரண காரியத்துக்காக செலவு பண்ணுங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் பிரயோஜனம் இல்லாத செலவாக அது அமையும். அல்ல அது விஷயத்தில் கவனம். ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக நீங்கள் ஏதாவது வெளிநாட்டு தொடர்புகள், பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அல்லது ஏற்கனவே படிச்சுட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. இதெல்லாமே இருக்குது. நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன், சீக்கிரம் கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் டிவோர்ஸ் சீக்கிரம் கிடைக்கும். இங்கே மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி எல்லாத்தையுமே குரு பகவான் இந்த பயிற்சியில் கொடுப்பார். நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்குவார். இதெல்லாம் ஜெயிக்கணும்னா மெயினாக உங்களுக்கு உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விடணும்.
அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நான் சொன்ன பலன்கள் அத்தனையும் சீக்கிரம் நடக்கும். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கணும், சிந்தனைகள் தெளிவாக இருக்கணும், குறிப்பாக ஆக்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. இதுதான் மூல நட்சத்திரத்தில் நீங்கள் பிரதானமாக ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ இந்த பயிற்சியில் நீங்கள் அடிக்கடி ட்ராவல் பண்ணணும், எதிர்பாராத ட்ராவல், குறிப்பாக வேலை நிமித்தமான ட்ராவல் நல்லா இருக்குது. அது மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அது கிளியர் ஆகும். சொத்துக்கள் விற்கலை, கையை விட்டு போகலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கையை விட்டு போகும். இது அத்தனையுமே உங்களுக்கு நடக்கும். உறவுகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் இந்த வா குரு பயிற்சியில் நீங்கள் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா எஜுகேஷனில் பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த குரு பயிற்சியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானம் சுமார். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெகக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். அது இல்லாமல் நீங்கள் பாலிட்டிக்ஸில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்றம் முன்னேற்றம் உண்டு. இது வரைக்கும் மேரேஜ் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உண்டு. அதுலேயும் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுங்கிறவங்க பண்ணுங்கள். ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷனுக்கு அப்ராடு போகணும் அல்லது அதர் ஸ்டேட் போகணுங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். அதற்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் மகா கணபதியை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, சிவ தரிசனமும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னும் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.